ஏழைகள் வாழ நீ செய்த யாரும் கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்பம். அன்பென்னும் ஆற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் இன்னும் என்னும் இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த பக்கத்தில் இன்பத்தை வர்ணிக்கும் என்னுள்ளம் சொர்க்கத்தில் மெல்லிய நூலிடை வாடியதே, மன்மதகாவியம் மூடியதே. அள்ளியும் கிள்ளியும் ஆயிரம் ஆசைகள் அன்பென்னும் கீர்த்தனை பாடியதே. அந்த கேப்டன் அவர்கள் நினைவாக மாப்பிள்ளை பாடிய மாதிரி நம்ம ஒரு பாட்டு பாடுவோம். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி கொடிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரோ வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி கொடிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது பேரு போகும் நீதி. வாரி வாரி கூட்டும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பணியும் காத்த வேலி, பயிர் காத்த போதும் நீ பணியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, இப்படியே ஏற்றிடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? இந்த மன்னவன் வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி கொடிய போல குணம் படைத்த தென்னவனே.
நெஞ்சம் என்ன கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு. துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதற்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணும் ஆறிடுமா? வேதனைதான் தீர்ந்திடுமா? சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு வானத்தை போல மனப்படத்த மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைத்த மன்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைத்த தென்னவனே. மகிழ்ந்து சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. ஐயனே, ஐயனே, என் ஐயனே, ஐயனே, கல்விக்குரிய கலைவாணி, கல்விக்குரிய கலைவாணி, கணவனி வந்து கருணை செய்வாய். செல்வ உலகிலிருந்து சகத்திலே புரியாது. கல்விக்குரிய கலைவாணி, கலைவாணி, கருணகிரிய அருள் புரிவாய்.
கல்வி புரிய கலைவாணி கலைவாணி வணக்கம். நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, மீனாட்சி தாயே தாயே. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, வாழ்வினில் உன்னை பாடும் வரம் தருவாய் அம்மா, வாழ்வினில் உன்னை பாடும் வரம் தருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, மீனாட்சி தாயே தாயே. சங்கீத சாகித்ய சரணைகள் ஞானம் சங்கீத சாகித்ய சரணைகள் ஞானம் சாரீர வளர்ந்திடும் இனிமையும் சேரும், சாரீர வளர்ந்திடும் இனிமையும் சேரும், நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, மீனாட்சி. மதுரை அரசி மீனாட்சி தேவி, மதுக்கரம் கிளியும் இசை பாடும். மதுரை அரசி மீனாட்சி தேவி, மதுக்கரம் கிளியும் இசை பாடும். கண்ணு தமிழ் தேனே தாயே மீனாட்சி தாயே, கண்ணு தமிழ் தேனே கருணை புரிவாய், கரம் குவித்தேன் என்னை கடைக்கண் பாரம்மா, கரம் குவித்தேன் என்னை கடைக்கண் பாரம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, மீனாட்சி.
உடலில் உறுதி இசைக்க வேண்டும், ஒழுக்கமும் மேன்மையும் தர வேண்டும். உடலில் உறுதி இசைக்க வேண்டும், ஒழுக்கமும் மேன்மையும் தர வேண்டும். மாதவன் சோதரி உமாமகேஸ்வரி தேவி, மாதவன் சோதரி உமாமகேஸ்வரி, மங்களம் தோன்றும் ஸ்ரீ புவனேஸ்வரி, மங்களம் தோன்றும் ஸ்ரீ புவனேஸ்வரி, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, வாழ்வில் உன்னை பாடும் வரம் தருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. மீனாட்சி தாயே தாயே.
ஹலோ, தொட்டியங்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வாழகுருநாதர் அங்காள பரமேஸ்வரி மகா சிவராத்திரி உற்சவத்தை முன்னிட்டு எம் குருசாமி MA BEd ஆசிரியர், எஸ் கவிதா MA BEd ஆசிரியர் அவர்கள் பிரார்த்தனை நாடகம் இன்று மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகத்திற்கு தலைமையேற்க காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு வரும்போது அன்புடன் அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம், காவல்துறை சார்பு ஆய்வாளர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து உங்கள் ஏழைகளின் தோழனாகவும் உழைப்பாளர்களின் நண்பனாகவும் உங்களுக்கு ஓடோடி வந்து பணியாற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் எனது அருமை மகன் ஆதீஸ்வரன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு குருவாத்தியார் சார்பாகவும் கவிதா சார்பாகவும் மரியாதை செய்யப்படுகிறது. பிஓ எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். கிராம நிர்வாக அதிகாரி அருமை நண்பர் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். கிராம நிர்வாக அதிகாரி அவர்களுக்கு குரு கவிதா சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேன்மொழி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். இபி வயர்மன் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேன்மொழி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அவர் சார்பாக குமரேசன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்.
எனக்கு மரியாதை செலுத்திய அன்பு மாமா குருசாமி மாமா அவர்களுக்கும் அன்பு அக்கா கவிதா அவர்களுக்கும் எனது சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வயர்மன் அவர்களுக்கு குரு கவிதா சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. மைக் செட் தேன்மொழி ஆடியோஸ் உரிமையாளர் குமரேசன் அவர்களை மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் பிள்ளை குணம் உள்ள முதலாளி. நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் பிள்ளை குணம் உள்ள முதலாளி.
இவரங்க மேடையிலே தொடர்ந்து 10 வருஷமாக, 10 11 11 வருஷமாக உங்களுக்கு அவர் எங்கள் தங்க ராஜாவாகவும் ஏழைகளின் தர்மராஜாவாகவும் உள்ளத்தில் ஒரு வெள்ளை ரோஜாவாகவும் மனதில் இடம் பிடித்துக் கொடுக்கும் எனது அருமை சகோதரர் செந்தில் முருகன் அவர்களுக்கு குரு கவிதா சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து மிருதங்க சக்கரவர்த்தி ஏனாதியைச் சேர்ந்த செல்வராஜ் அவர்களுக்கு, ஜெயராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் குரு கவிதா சார்பாகவும் மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து ஆல்ரவுண்டர் மதுரை மீனாட்சிபுரம் சரவணகுமார் அவர்களுக்கு எங்களது குரு கவிதா சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் மரியாதை செய்யப்படுகிறது.
இன்னொரு பேர் இருக்கு உனக்கு.
இன்னொரு பேரை சொல்லிருங்க, சொல்லிடவா? அந்த அந்த விளம்பரத்தையும் சொல்லிடுவானே.
இல்லைண்ணே, அதை சொல்லிடுவாங்க கேட்டேன்.
சொல்லிருங்க.
டான்ஸாக நடிக்கும் ராதா செல்வியின் அன்பு கணவர் சரவணகுமார் அவர்களுக்கும் மரியாதை செய்யப்படுகிறது.
அவர் மட்டும் தான் இருக்கிற அந்த பிள்ளை வேற ஒண்ணு வச்சு.
காவல்துறை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம், காவல்துறை அதிகாரிகளை மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜீன்ஸ் தாளம் வெற்றிவேல் அண்ணன் அவர்களுக்கு எடச்சூரணி சேர்ந்த ஜீன்ஸ் தாளம் வெற்றிவேல் அவர்களுக்கு குரு கவிதா கிராம பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். கவிதா, இந்த ஸ்ரீ வள்ளி திருமண நாடகத்தை பிரார்த்தனையாக நான் தான் கட்டளையிட்டு இருந்தேன் அவங்களுக்கு. அவங்க சொன்னது நிறைவேறிச்சுன்னா இந்த வள்ளி திருமண நாடகம் போடணும்னு எனது அருமை மருமகனுக்கு நான் கட்டளையிட்டு இருந்தேன். என் சார்பாக அவருக்கு சின்ன ஒரு மரியாதை செய்யப்படுகிறது.
சால்வை அணிவித்து மரியாதை செய்த அன்பு மாமா என் ஆருயிர் மாமா அழகராஜன் அவர்களுக்கு மிக்க நன்றி. எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார்கள் சார்பாகவும் மாமா அவர்களுக்கு நன்றி நன்றி.
எஸ் கல்யாணி அவர்கள் குரு கவிதா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அன்பு மாமா கல்யாணி அவர்கள் சால்வை அணித்து மரியாதை செய்தமைக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஊராட்சி மன்ற தலைவர் ஆதீஸ்வரன் அவர்களுக்கு கல்யாணி அவர்கள் மரியாதை செய்யப்படுகிறது. ஏ தொட்டியங்குளம் எம் ஆறுமுகம் அவர்கள் அவர் மருமகனுக்காக மரியாதை செய்யப்படுகிறது. ஊராட்சி மன்ற தலைவர் ஆதீஸ்வரன் அவர்கள் குரு கவிதா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அன்பு மாமா எனது தாய் மாமன் ஆறுமுகம் சால்வை அணிவித்து மரியாதை செய்ததற்காக எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம். டி வேப்பங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு மாமா ஆதீஸ்வரன் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம்.
எம் ஆறுமுகம் அவர்கள் டி வேப்பங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆதீசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து ஏ தொட்டியங்குளத்தைச் சேர்ந்த செல்வி அவர்கள் குரு வாத்தியார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அன்பு சகோதரி செல்வி அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார்கள் சார்பாகவும் நன்றி.
அடுத்து தாய்மாமனாக இருக்கும் எம் செல்லம் அவர்கள் இந்த சந்தன மாலையும் அவருக்கு தங்க மோதிரமும் இந்த சால்வையும் குரு கவிதா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. கந்தவேல் அவர்கள் குரு ஆசிரியர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அன்பு மாமா எனது செல்லமாமா அவர்கள் தங்க மோதிரத்தையும் சால்வை அணிவித்து மாலை மரியாதை செய்ததற்காக எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கந்தவேல் மாமா அவர்களுக்கு எனது குடும்பத்தார் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியினை உரித்தாக்குகிறேன்.
கரசக்குளத்தைச் சேர்ந்த முத்துக்கருப்பன் பானுப்பிரியா அவர்களுக்கு இந்த தங்க மோதிரத்தை குரு வாத்தியார்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அன்பு சகோதரன் முத்துக்கருப்பன், எனது மாமா பொண்ணு பானுப்பிரியா ஆகியோர் அணிவித்த தங்க மோதிரத்திற்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார்கள் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஆமா, சரியா போச்சு.
அடுத்து தேன்மொழி மைக் செட் உரிமையாளர் குமரேசன் அவர் குருவாத்தியார் அவர்களுக்கு இந்த மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
Triple K
YouTube channel triple K Kannan அவர்களுக்கு எங்களது குரு கவிதா சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
அன்பு மாப்பிள்ளை ஆரியர் மாப்பிள்ளை குமரேசன் தேன்மொழி அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார் சார்பாகவும் நன்றி. அன்பு மாமா செல்லம் அவர்களுக்கும் என்று என்னுடைய நன்றியை உரித்தாகிறேன். பின்னணி பாட்டு பிரமாதமா போட்ட அன்பு அண்ணன் செந்தில் முருகன் அவர்களுக்கும் நன்றி நன்றி.
கலைஞர்களை மகிழ்வித்து பொன்னாடை அமைத்து பெருமைப்படுத்திய அண்ணன் ஆசிரியர் பெருமகனார் குரு அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் மற்றும் தொட்டியங்குளம் கிராம பொதுமக்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க கலைக்குழு சார்பாக நன்றி நடிகர்ந்த வணக்கம்.
மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம், காவல்துறை சார்பு ஆய்வாளர் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நாடகம் பார்க்கும் அன்பு ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் நன்கொடை கொடுப்பவர்கள் விழா கமிட்டியாரின் சார்பாகத்தான் நன்கொடை கொடுக்கணும். யாரும் மேடைக்கு தயவு செய்து அனாவசியம் ஏறக்கூடாது. அரசியல் தலைவர்கள் பேர்லையோ ஜாதி தலைவர்கள் பேர்லையோ யாரும் நன்கொடை கொடுக்க இங்கே இயலாது. அப்படி யாரும் அப்படி இது இருந்தால் நாங்கள் காவல்துறையால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அங்காள ஈஸ்வரி கோயில் பூசாரி இருளப்பன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அங்காள ஈஸ்வரி கோயில் பூசாரி அவர்களுக்கு குரு கவிதா சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து
எங்களது கோவில் குருத்தனார் மாப்பிள்ளை குரு அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு இந்த 1001 ரூபா எனது சார்பாக அன்பளிப்பாக அளிக்கிறேன்.
குருசாமியின் தாய்மாமன் எம் மாசானம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எம் மாசானம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அடுத்து எம் ஆறுமுகம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்து எம் செல்லம் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். வி ரவிச்சந்திரன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். வி அக்னி ராஜ் அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரது குரு ஆசிரியர் அன்பு சகோதரர் முத்துமணி அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அக்னிராஜ் இல்லையா?
மெல்ல சிரிக்கும் கந்தன் புன்னகையில் எந்த பிள்ளை மனம் பறி கொடுத்தேன். மெல்ல சிரிக்கும் கந்தன் புன்னகையில் எந்த பிள்ளை மனம் பறி கொடுத்தேன். அள்ளி கொடுத்ததில் வல்லலிவன், அள்ளி கொடுத்ததில் வல்லலிவன் முருகன் ஆயிரம் பாடலுக்கு கேட்பதில் ரசிகன். மெல்ல சிரிக்கும் கந்தன் புன்னகை.